BeeQueen YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம ஒரு வருஷம் ஆனாலும் கெடாத மாதிரி நம்ம வினிகர்லாம் கலக்காத ஒரு lemon ஊறுகாய் தான் போட போகிறோம், ப்ரிப்ரேஷன் பண்ண போகிறோம். இது வந்து நல்லா lemon நான் ஒரு கிட்டத்தட்ட ஒரு நாற்பது பழம் இருக்கும். நல்லா வந்து கழுவி நல்லா ட்ரை ஆக்கி அதை வந்து நல்லா கிளாத் வச்சு நல்லா தொடச்சிக்கணும். தொடச்சி அதில் ஒரு ட்ராப் கூட தண்ணி இல்லாமல் நம்ம ப்ரிப்பேர் பண்ணணுன்னா, நீங்கள் ஒன் இயர் இருந்தால் கூட கரெக்டான ஆயில் விட்டு ஒன் தாளித்து வச்சிட்டிங்கன்னா அதில் ஈரம்லாம் படாமல் இருந்ததுன்னா ஒன் இயர் இருந்தாலும் ஊறுகாய் கெட்டு போகாது. நான் வந்து ஊறுகாய் ப்ரிப்பேர் பண்ணி கிட்டத்தட்ட ரெண்டு மூணு வருஷம் ஆகி கூட அந்த ஊறுகாய் அப்படியே இருக்குது. ஒன்றா ட்ரை தான் ஆகும் ஒழிய மற்றபடியாக வேறு கெட்டு போகாது. ட்ரை ஆச்சுன்னா நம்ம ஆயில் ஹீட் பண்ணி மறுபடியும் உள்ள விட்டுக்கலாம். சூப்பராக இருக்கும் ஊறுகாய். கரெக்டாக இதே மெத்தடில் நீங்கள் ப பண்ணி பாருங்கள். அது எப்படிங்கிறத நான் சொல்கிறேன். இந்த மாதிரி lemon எடுத்து கட் பண்ணி, அதாவது ஒரு ஒரு ஆஃபை வந்து நாலு பீஸாக பண்ணிக்கணும். நீங்கள் நீல வாக்கில் வெட்டுறதுனாலும் வெட்டிக்கோங்க. பட் ஆனால் இப்படி பண்ணணும் அப்படின்னா நல்லா ஊறுகாய் உள்ற நல்லா ஊறி உப்பு காரெல்லாம் நல்லா பிடிச்சி வரும். இது வந்து நம்ம வேக வைக்கல, ஊற வச்சு தான் இந்த ஊறுகாயை நம்ம ரெடி பண்ண போகிறோம். பாருங்கள், எல்லா லெமனையும் இந்த அளவுக்கு கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இதில் நீங்கள் விதையை எடுக்கிற மாதிரி இருந்தால் எடுத்துக்கோங்க. நான் இதை விதையை எடுக்கல, விதையோடு தான் போடுறேன். நீங்கள் விதையை ஃபில்ட்ரு பண்ணுறதுனாலும் பொறுக்கி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு எல்லாம் ஒன்று போல் ஒரே சைஸாக வெட்டி வச்சுருக்கேன். நீங்கள் இந்த குறுக்கு வாக்கில் வேண்டாம், நீல வாக்கில் வேணுனாலும் நீங்கள் அந்த மாதிரி வெட்டிக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு வெட்டி எல்லா லெமனையும் வெட்டிட்டேன். இதை வந்து நான் வந்து மண்பானையில் தான், மண் பாத்திரத்தில் தான் ஊற வைக்க போகிறேன். ஏன்னா அதில் ஊற வச்சோன்னா நல்லா ஊறி வரும். பாத்திரம் மற்ற இதில் எல்லாம் உப்பு போட்டு ஊற வைக்கும்போது ஓட்டை விழும். ஆனால் இதில் ஊற வச்சோன்னா நல்லா ஈவனாக ஊறி வரும். அந்த எசன்ஸோடு அப்படியே இதில் அப்படியே கொட்டிக்கலாம். இப்போ நம்ம இன்ஸ்டன்ட் ஊறுகாய் மாதிரி ரெடி பண்ணணுன்னா நம்ம அடுப்பில் வச்சு அப்படியே வேக வச்சு செய்யலாம். இது நம்ம டைம் நாள் எடுத்து நம்ம ஊறுகாய் ரெடி பண்ண போகிறோம். அதனால் வந்து நான் இந்த மாதிரி மண்பானையில் போட்டு வச்சுக்கிட்டேன். இதுக்கு நான் பாருங்கள், இது ஒரு நாற்பது ஊறுகாய் லெமனுக்கு ஒரு குத்து அளவுக்கு, ஒரு குத்து அது இல்லாத கொஞ்சம் உப்பு போட்டுக்கணும். ஏன்னா ஊறுகாய் அப்படின்னாவே உப்பு இருந்ததுன்னா கெட்டு போகாது. நல்லா உப்பு உள்ற பிடிச்சி வரணும். அப்போ தான் ஊறுகாய் வந்து லைஃபும் வரும், டேஸ்ட் வைஸும் சூப்பராக இருக்கும். நல்லா ஊறி வரும்போது அந்த உப்பு அந்த lemon எசன்ஸோடு கலக்கும்போது அப்படியே ஊறுகாய் வந்து நல்லா ஊறி நல்லா சுவையை கொடுக்கும். பாருங்கள், நான் கரெக்டாக அந்த அவ்வளோ நாற்பது லெமனுக்கு நல்லா ஒரு குத்து அளவுக்கு உப்பு, அது இல்லாமல் கொஞ்சம் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்து போட்டிருக்கேன். அது கரெக்டான அளவாக இருக்கும். இது ஊற வச்சு நம்ம டெய்லியும் குலுக்கி விடணும். ஒரு பார்த்திங்கன்னா ஒரு மூணு நாலு நாளுக்குள்ளே பாருங்கள் இந்த அளவுக்கு ஊறி வந்துடும். நல்லா ஊறி அந்த தோலெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா ஊறி இருக்கும். நமக்கு பார்க்கும்போதே அது நல்லா ஊறினது, உப்பில் ஊறினது நல்லா தெரியும். இப்போ அந்த தோல்லாம் மெலிஞ்சு நல்லா வந்துருச்சு. இப்போ இதுக்கு தேவையான அளவு நான் காரம் சேர்த்துக்க போகிறேன். வெறும் தனி மிளகாத்தூள், நாம் மிளகாயில் அரைச்ச மிளகாத்தூள் பாருங்கள், இது வந்து இது சேர்த்துக்கிறேன். நீங்கள் வேணால் காஷ்மீரி மிளகாய்த்தூள் இருந்தாலும் நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் வந்து அதை தான் சேர்த்துருக்கேன். தனி மிளகாய்த்தூள், நம்ம வீட்டில் அரைச்ச தூள், அதை சேர்த்து அது மேலே கொட்டி வச்சுருக்கேன் ஊறின lemon மேலே. இப்போ இதுக்கு ஒரு வறுக்கிற இது போட்டுக்கலாம். இதில் நான் ஒரு வெந்தயம் ஒரு குட்டி டீஸ்பூனில் ஒரு மூணு நாலு ஸ்பூன் போட்டிருக்கேன் வெந்தயம். வெந்தயம் ரொம்ப அதிகமாக போட்டிங்கனாலும் கசப்படிக்கும். அதனால் இந்த வெந்தயம் இந்த அளவுக்கு மட்டும் வந்து நல்லா வறுத்து எடுத்து வச்சுக்கலாம். அதே அளவுக்கு கடுகு ஒரு மூணு நாலு ஸ்பூன் கடுகு, டீஸ்பூன், குட்டி ஸ்பூன், அதனால் இந்த அளவு போதும். நல்லா கடுகு நல்லா வெடித்து வரணும், நல்லா நல்லா பொரிஞ்சு வரட்டும், நல்லா வெடிக்கும் கடுகு. இப்போ பெருங்காயம், கட்டி பெருங்காயம், அதை கொஞ்சம் அப்படியே ட்ரை பண்ணிக்கலாம். ஏன்னா அது கொஞ்சம் ஈரமாக இருக்குது. கொஞ்சமாக நல்லா அது சூடான கடாயில் அது கொஞ்சம் இதானா பொரிஞ்சு வந்துடும். இது அப்படியே போடாமல் கொஞ்சம் பொரிய விட்டு தான் போடணும். இதெல்லாம் நல்லா பவுடராக அரைச்சிக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு அடிச்சுக்கலாம். ரொம்ப அடிக்க வேண்டாம், குறகுறப்பாக இருந்தால் கூட போதும். இதை அடித்து வச்சுக்கலாம். ஊறுகாய்க்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். நல்லெண்ணெயில் தாளிச்சிங்கன்னா தான் ஊறுகாய் லைஃப் வரும், நல்லா மணமாகவும் இருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு. இன்னும் கூட வேணால் விட்டுக்கோங்க நல்லெண்ணெய். ஆயில் நல்லா ஹீட் ஆகி வரட்டும். இப்போ கடுகு போட்டுக்கலாம். நான் ஒரு ரெண்டு டீஸ்பூன் நல்லா கடுகு போட்டுக்கிறேன். கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும். இதில் லைட்டாக கொஞ்சம் பெருங்காயம் சேர்த்துக்கலாம். பெருங்காயம் போட்டோன்னா மணமாக இருக்கும், ஊறுகாய் நல்லாவும் இருக்கும், சுவையும் தூக்கி கொடுக்கும். இப்போது கருவேப்பிலை, நீங்கள் பூண்டு வேணுனாலும் இதில் சேர்த்துக்கலாம். பூண்டு உளிச்சு வச்சுருந்தீங்கன்னா இந்த எண்ணெயில் நல்லா பொரிய விட்டு நீங்கள் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், இது போட்டாச்சு. இதை அப்படியே எடுத்து அந்த ஊறுகாய் மேலே கொட்டிக்கலாம். பாருங்கள், அவ்வளோதான். அது வந்து மிளகாத்தூள் ராவாக நம்ம சேர்த்துருக்கிறதுனால அது மேலே எண்ணெயை ஊற்றும் போது அந்த ரா ஸ்மெல் வந்து கொஞ்சம் இதாகிடும். இதை நல்லா ஒரு பெரட்டு பெரட்டிக்கலாம்.
அந்த எண்ணெயோட சூட்டுக்கு இதாகிடும். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல அந்த பொடி, வெந் வெந்தயம், கடுகு, பெருங்காயம், அதை வந்து இதில் கொட்டி நல்லா கிளறி கொடுத்துடலாம். இதை நாம் வந்து கொதிக்க வைக்கணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாது. நீங்கள் வந்து இதை அப்படியே நல்லா பெரட்டி விட்டுட்டு இது ஓரளவு நல்லா அப்படியே ஆற விட்டு, சுடு எண்ணெய்லாம் ஊற்றிருக்கோம், அதனால் அப்படியே ஆற விட்டு ஆற விட்டு நாம் நல்லா கண்ணாடி ஜாரை நல்லா வெயிலில் காய வச்சு அதில் எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் ஒன் இயர் ஆனாலும் அந்த ஊறுகாய் அப்படியே இருக்கும். அது மேலே லைட்டாக நல்லெண்ணெய் விட்டுருங்க. ஊறுகாய் வந்து நல்லா நல்லெண்ணெயில் முதங்குற அளவுக்கு விட்டுட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். இதே மாதிரி பண்ணுங்கள். BeeQueen சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.